This video is sponsored by BuyMote mobile application. இந்த application Google Play Store and App Storeல இருக்குது. இது ஒரு அற்புதமான ஷாப்பிங் அப்ளிகேஷன். எல்லாரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு முல்லைவனநாதர் திருக்கோவில் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் தமிழ்நாடு மாநிலம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள திருமுல்லைவாசல் என்ற ஊரில் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலுடைய தல சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கு சிவன் 3.5 அடி உயரத்தில் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். இங்குள்ள லிங்கத்தில் வாளால் வெட்டப்பட்ட காயத்தழும்பை இன்றும் காணலாம். இக்கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 7வது தேவார தலமாகும். இந்த கோவிலுடைய தலப்பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக எல்லா பெரிய சிவத்தலங்களிலும் பள்ளியறை உண்டு. தினமும் அதிகாலை வேளையிலும் இரவு வேளையிலும் பள்ளியறை பூஜை நடப்பது வழக்கம். ஆனால் பள்ளியறையே இல்லாத சிவத்தலம் நாகப்பட்டினம் மாவட்டம் திருமுல்லைவாசல் ஆகும். திருமுல்லைவாசல் என்ற இந்த தலத்தில் இறைவன் முல்லைவனநாதர் 3.5 அடி உயரத்தில் பெரிய சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இவருக்கு யூதிகா பரமேஸ்வரர் என்ற பெயரும் உண்டு. அம்பாளின் பெயர் அணிகொண்ட கோதை என்ற சத்தியானந்த சௌந்தரி. பஞ்சாட்சர மந்திரம் பற்றி அறிந்து கொள்ள இங்குள்ள முல்லைவனநாதரை அம்மன் வழிபட்டதால் சிவபெருமான் குருவாக இருந்து அம்மனுக்கு உபதேசித்தார். எனவே இத்தலத்தில் சிவன் குருவாக வீற்றிருக்கின்றார். எனவே இங்கு பள்ளியறையும் பூஜையும் கிடையாது. சுசாவி என்பவரின் மூத்த பிள்ளை வாமதேவர். தந்தை இறந்ததும் அவரது எலும்பை புண்ணிய தீர்த்தங்கள் பலவற்றிலும் போட்டார். அப்படி போட்டு வரும்போது இந்த தலத்து தீர்த்தத்தில் போடும்போது அந்த எலும்பு இரத்தினக்கல்லாக மாறியது. உடனே தந்தைக்கு இங்கு பிதுர் கடனாற்றினார். அத்துடன் தந்தைக்கு முக்தியளித்த தனயரானார். இந்த தலத்தின் வாயு திசையில் உள்ள கிணற்றில் கங்கை வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த தலம் 1300 வருடங்களுக்கு முன் கிள்ளிவளவனால் கட்டப்பட்டது. இந்த தலத்தை பற்றி திருஞான சம்பந்தர் பாடியுள்ளார். இந்த கோவிலினுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கரிகால் சோழனின் பாட்டனார் முதலாம் கிள்ளிவளவன் சரும நோயால் மிகவும் வேதனைப்பட்டார். நோய் தீர வேண்டுமானால் சிவத்தலம் ஒன்றில் உள்ள தீர்த்தத்தில் நீராட வேண்டுமென அரண்மனை வைத்தியர்கள் கூறினர். நோய் தீர தன் பரிவாரங்களுடன் இந்த தலத்தில் அருகில் உள்ள கடலில் நீராட வந்தார். அப்போது இந்த பகுதி முழுவதும் முல்லை கொடிகளாக இருந்தது. எனவே இவர்கள் வந்த குதிரையின் குளம்பு முல்லை கொடிகளில் சிக்கிக் கொண்டது. அதற்கு மேல் குதிரைகளால் நடக்க முடியவில்லை, நகர முடியவில்லை. முல்லை கொடிகளை கிள்ளிவளவன் வாளால் வெட்டும் போது அதன் கீழே இருந்த சுயம்பு மூர்த்தியின் மீது பட்டு ரத்தம் பெருகியது. அதிர்ச்சி அடைந்த கிள்ளிவளவன் ஏதோ ஒரு உயிரை வெட்டிவிட்டோமே என பார்க்க அங்கே லிங்கம் ஒன்று ரத்தம் வழிய காட்சியளித்தது. தெரியாமல் மாபெரும் தவறு செய்து விட்டோமே என வருந்திய வளவன் தன்னைத்தானே வெட்ட முற்பட்டார். உடனே ஈசன் பார்வதியுடன் ரிஷபாரூடராக காட்சியளித்து கிள்ளிவளவனை காப்பாற்றினார். எனவேதான் இந்த தலத்துக்கு திருமுல்லைவாசல் என்று பெயர் வந்தது. லிங்கத்தின் வாளால் வெட்டப்பட்ட காயத்தழும்பை இன்றும் காணலாம். இந்த கோவிலினுடைய திருவிழாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாசி மகத்தன்று தீர்த்தவாரி சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இந்த கோவில் திறக்கும் நேரம் காலை 8 மணி முதல் 12:30 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். இந்த கோவிலினுடைய பிரார்த்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய சந்திர கிரகணம், அமாவாசை காலங்களில் இங்கு வந்து பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபிப்பவர்களுக்கு மறுபிறப்பில்லை என்பது ஐதீகம். இந்த கோவிலுக்கு உண்டான நேர்த்திக்கடன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் அணிவித்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். இந்த கோவிலினுடைய சிறப்பம்சம் என்னன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இங்கு சிவன் 3.5 அடி உயரத்தில் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இங்குள்ள லிங்கத்தில் வாளால் வெட்டப்பட்ட காயத்தழும்பை இன்றும் காணலாம். அனைவரும் இந்த அருள்மிகு ஸ்ரீ முல்லைவனநாதர் திருக்கோவில் சென்று அவரை வணங்கி அவருடைய நல்லருள் பெற்று உங்களுடைய வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழ மென்மேலும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு நல்ல திருத்தலத்தில் சந்திக்கும் வரை.